வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். முரளிதரன் முரளிதரங்கிறவர் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சு நாள் அந்த வழக்கு தாக்கலாகி நடந்துகிட்டு இருக்கு. அவர் என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கொள்முதல் பண்ணக்கூடிய கம்பெனி, பிராந்தி கொள்முதல் பண்ணக்கூடிய கம்பெனி சமதளமா இல்லை, அவங்க வேணுங்கிற ஆளுக்கு எடுத்துக்கிறாங்க, வேணாங்கிற கம்பெனியை புறக்கணிச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது ஆளுங்கட்சிக்காரங்க ஏழு கம்பெனி வச்சிருக்காங்க, எதிர்கட்சிக்காரங்க ஒரு ஒரு நாலு கம்பெனி வச்சிருக்காங்க, மொத்தம் பன்னெண்டு கம்பெனி ஏதாவது பிராந்தி கடை கம்பெனி. இவங்க எல்லாருமே சில பிராண்டுகள் வச்சிருக்காங்க. எதிர்கட்சிக்கு இவ்வளவு கொள்முதல் பண்ணணும், ஆளுங்கட்சியில இவ்வளவு கொள்முதல் பண்ணணும். அதை மீடியமா கட்சி சார்பு இல்லாத ஒரு மதுபான ஆலையிலிருந்து இவங்க வாங்குறதே கிடையாது. இதனால மதுபான ஆலைகளுக்கு நஷ்டம் ஏற்படுது அப்படிங்கிற ஒண்ணு, இதனால சம போட்டி இல்லை, லஞ்ச லாவணியை ஊடாடுது அப்படிங்கிறத ஒரு கம்ப்ளைண்டா வச்சு அவர் தாக்கல் பண்ணியிருக்காரு. இவர் தாக்கல் பண்றதை பார்த்தா பின்னாடி இந்த கொள்முதல் பண்ணா டாஸ்மாக்கு கொள்முதல் பண்ண முடியாத கொடுக்க முடியாத ஒரு நிறுவனங்கள் பின்னாடி இருக்கும் நானா நினைக்கிறேன். இது யூகம் தான், தப்பா கூட இருக்கலாம். ஏன்னா அவங்கள வச்சுட்டு அவர் முரளிதரங்கிற தாக்கல் பண்ணியிருக்கணும். அதனால எங்களுக்கு ஷாப்பிங் மால்ல பிராந்தி கடையை, அதாவது பிராந்தியை விற்கிறதுக்கு அனுமதி கொடுங்க, ரேஷன் கடையில பிராந்தியை விற்கிறதுக்கு அனுமதி கொடுங்க, மதுவை விற்கிறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாக்கல் பண்ணியிருக்காரு. இதை கவர்மெண்ட் பரிசீலிங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டு கூட தமிழ்நாடு சர்க்காருக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, எங்க ரகசியமா ஒரு பொருள் தடைபடுதோ அங்கே ஊழல் அதிகமா நடக்குதுன்னு அர்த்தம். இப்ப கவர்மெண்ட் எப்படி ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி தான் இப்ப பிராந்தி கடை குடிக்கணும். அப்ப அதுல என்ன பண்றேன், அதை அஞ்சு ரூபா வைக்கிறேன். இன்னும் பெரிய இந்த சரக்கை வச்சு விற்கிற மாதிரி அவன் அஞ்சு ரூபா பத்து ரூபா வச்சு வித்துக்கிட்டு இருக்கேன். கேட்க அப்போ ரகசியமா தான் இருக்கு. ஏற்கனவே நம்ம கல்லல்ல இப்படிதான் போலி மது பாட்டில், அதாவது கணக்குல டாஸ்மாக் கொள்முதல் பண்றது வேற சரக்கு, இவனா பாண்டிச்சேரியில வச்சுக்கிட்டு ஒரு கொள்முதல் பண்ணி பாட்டிலுக்கு நூறு ரூபா வச்சு அடிச்சிருக்காங்க. இதே மாதிரி எல்லா கடையில வச்சு விற்கிறேன்னு நான் சந்தேகப்படுறேன். இதே மாதிரி எல்லா கடையில வச்சு விற்க கண்டுதான் போலீசார் அவங்க மேல இருக்கக்கூடிய வழக்கையை வாபஸ் வாங்கியிருக்காங்க. டாஸ்மார்க் நிர்வாகமும் கொடுத்த வழக்கை வித்ரா பண்ணிருக்காங்க. அப்ப என்ன காரணம், நடவடிக்கை எடுக்கலாம் என்ன காரணம்? எல்லா பிராந்தி கடையிலுமே அங்கீகரிக்கப்படாத ஒரு பிராந்தி விற்பனை ஆகிட்டு இருக்கு. நீங்களா ஒரு சப்போர்ட்டுக்கு நீங்களா போய் லாரில வச்சு ஏற்றிட்டு வந்து அந்த சரக்கை வச்சு விற்கிறது. அதுல டாஸ்மார்க் ஊழியர், சூப்பர்வைசர், மேலாளர், ஆளுங்கட்சி அமைச்சர்கள் எல்லாரும் உடந்தையா இருக்கே நானா நினைக்கிறேன். அப்ப என்ன காரணம், அந்த கேஸ் அப்படி முடிக்க பாக்குறீங்க, என்ன காரணம் வளர்க்காம முடிக்கிறீங்கன்னா உள்ள ஏதோ இருக்கு. வளர்த்தா எல்லாரும் சிக்கல், எல்லாரும் கேள்வி வரும். இதெல்லாம் இத்தனாயிரம் கோடி அடிச்சாங்க ஆளுங்கட்சிக்காரங்க, இத்தனாயிரம் கோடி அடிச்சாங்க பிராந்தி விற்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேப்பாடு வரும். அப்படிங்கிறத நீங்க வழக்க போட்ட டூப்ளிகேட் மதுபானத்தை முடிக்கிறீங்க கேஸ. அதுதான் உங்களுக்கு நான் ஏற்கனவே போட வீடியோல கிடாவிடான் கிடாவணி அப்போ உங்களுக்கு தெரிய வேணுமா? இந்த தடவை என்ன ஆகி போச்சு, இப்ப கோர்ட்ல போடுற இது ரெண்டுக்கு விசாரிங்க. ஏன் ஷாப்பிங் மால்ல விற்கக்கூடாது, வேற வேற மது பாட்டில், வேற மது மது கம்பெனி ஏன் ரேஷன் கடையில விற்கக்கூடாது? வித்தாத்த என்ன, எல்லா ஊர்லயுமே எல்லா கடையிலுமே விக்கெட் விட்டுக்கிட்டே இருக்கிறது என்னமோ இருக்கிற. வெளிநாடு போனீங்க, ஆஸ்திரேலியா போங்க, பிரான்ஸ் போங்க, இத்தாலி போங்க, ஜெர்மனி போங்க, அமெரிக்கா போங்க, இந்த நாடு மேற்கத்திய நாடுகள் எத்தனை நாடு போனாலும் சரி, மேற்கத்திய நாடுகளே கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது நாடுகள்ல பிராந்தி எங்க வேணாலும் போவாங்க. அதுக்கு ஸ்பெஷல் கடையே கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு? ஸ்பெஷல் கடை இருக்குன்னு கிடையாது, மதுப்பான கடையே கிடையாது. காய்கறி கடை இருக்கும், டீ கடை இருக்கும், அங்க பிராந்தி பாட்டில் இருக்கும். யார் எதை வேணாலும் வாங்கிக்க வேண்டியது, அவ்வளவு போய் குடிச்சிட்டு மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது. வா, இதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் செலவழிச்சு ஆட்டோ எடுத்துக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு நடந்துக்கிட்டு அது சட்டப்படியா நான் அங்கே குடிக்கக்கூடாது, அங்கே இந்த பிரச்சனையே இங்க வரவே வராது. என்ன காரணம்னா, ஓப்பனா விட்டா லஞ்ச லாவணி எதுலையுமே வராது. இப்ப நீங்க ஓப்பனா விட்டா நீங்க என்ன நினைப்பீங்க? ஹைகோர்ட்ல என்ன பதிவு கொடுப்பீங்க? ஓப்பனா விட்டா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், எல்லா இடத்துலயும் பெண்கள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்கும். நீங்க கொடுப்பீங்க கோர்ட்டுக்கு, நீங்க ஒரு வழக்கம் கொடுப்பீங்க. பாருங்க, எல்லா பக்கம் மதுன்னா பெண்களுக்கு ஆபத்து எல்லாம் போயிடும், பொது அமைதிக்கு பங்கமா இருக்கும், ஆளா குடிச்சு கரைச்சல் பண்ணுவாங்க. அப்ப நீங்களா ஒண்ணு சொல்லுவீங்க. ஆனா இது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா இதை சாக்கா வச்சுட்டு நீங்க பணம் சம்பாதிக்கிறீங்க. ஊரை பூந்து ஆளுங்கட்சிக்காரனும் எதிர்கட்சிக்காரனும் இதை ஊட மதுபான கம்பெனிக்காரனும் இதை இதை சாக்கா வச்சு இதை காரணம் காட்டி நீங்க கோடி கோடி ஆயிரக்கணக்கான கோடி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நான் நேரடியா உங்களுக்கு குற்றம் சம்மத்து. ஏன் நல்லா தாராளமா விற்கலாமே? ஏன் இப்ப கலர்ல கலர்ல எல்லா கலர்ல இருக்க கலர்ல இந்த இந்த அரசியல்வாதியால காசு வாங்க முடியுமா? எந்த கலரோ விற்கிறேன், இப்ப நேரம் தண்ணி பாட்டு விற்கிறேன், யார் வேணாலும் எந்த கம்பெனி வேணாலும் இறக்க காசு அரசியல்வாதி கேட்க முடியுமா? ஆளுங்கட்சிக்காரன் கேட்க முடியுமா? எதிர்கட்சிக்காரன் கேட்க முடியுமா? லஞ்சம் ஆட்டை கொடுக்க முடியுமா? கேட்க தேவையில்லை, அது ஓப்பன். யார் வேணாலும் எந்த கம்பெனி வச்சா வித்து வித்து போயிட்டே இருப்பேன். அது மாதிரி ஏன் நீங்க பிராந்தி கடை ஏன் கொண்டு வரக்கூடாது? ரேஷன் கடையில் விற்கிற கூட அதிகம், அதை கூட விடுங்க. ஏழைகள் இருக்கக்கூடிய இடம் அது கூட சரியா வராது. யார் எந்த கடையில விட்டுட்டு போகணும் யானையா? யார் எந்த சரக்கு வேணா வச்சு வித்துக்கையா, அவ்வளவுதான். என்ன வரப்போகுது? என்ன பிரச்சனை வரப்போகுது? அதை நீங்க விட மாட்டீங்க. காரணம் என்ன? சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, எல்லாரும் குடியாரன் ஆயிருவி, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அப்போதே நீங்க பணம் சம்பாதிக்கலாம். ஏற்கனவே எடப்பாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, அதாவது டெண்டருக்கு அப்பாற்பட்ட பிராந்தி வித்துக்கிட்டு இருக்கான் உள்ள அப்படின்னு சொன்னாரு. என்ன அர்த்தம்னா அவர் ஏற்கனவே வித்துருக்காருன்னு அர்த்தம். அதே இப்ப சொல்றாரு. ஒரே ஒரு தடவை பேச படிக்கிறாரு, தொடர்ந்து அந்த பேச்சு பேசல. அதுக்கு அதுக்கு விளக்கமா அவரால் சொல்ல சொல்ல முடியல. நீ மேற்கொண்டு பேசணும்னா நம்மளை எப்படி தோன்றுவாங்க, நம்ம கேட்கிற ஒரு வார்த்தை வரைக்கும் விட்டுற முடியாது. கொள்முதல் பண்ணாம வெளியில இருந்த சரக்கு எல்லா பிராந்தி கடையிலுமே வச்சு வித்துக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு வார்த்தையை போட்டுட்டாரு. அரசாங்கத்திட்ட வரி போகும், அரசாங்கம் கொள்முதல் பண்ணக்கூடிய நிலை இல்லை. ஆனா இவங்க அப்படி பாண்டிச்சேரியில வந்து உள்ள பூந்தா ஒரு பாட்டிலுக்கு நூறு ரூபா லாபம் கிடைக்கும். பாருங்க, அரசாங்க மதுபானம் குறைஞ்சு போகும், இவங்க லோக்கல்ல இவங்களுக்கு பை பாக்கெட் பண்ணி நிறைஞ்சு போகும். இப்படி இருக்கக்கூடிய சொன்ன முரளிதரங்கிற மனுவை கோர்ட் வந்து கவனிச்சு எடுத்துக்கிடுச்சு. இது என்னைய பொறுத்த அளவுல இது நூறு சதவீதம் உண்மை. அப்புறம் இது ரேஷன் கடையை மட்டும் விட்டுருங்க, வேற எல்லா இடத்துலயுமே மதுப்பாட்டு கொடுங்க. பிராந்தி கடையை முதல்ல மூடுங்க. எல்லா இடத்துலயும் இதுக்குன்னு ஒரு கடை தேவையில்லையா? இதுக்கு எல்லா இடத்துலயும் வித்துட்டா பிராந்தின்னு ஒரு கடை இருக்கு. இது என்ன நீங்க நான் என்ன சொல்றேன், பிராந்திங்கிறது எல்லாருக்கும் உரிய ஒரு பானம். நான் இப்ப குடிக்க மாட்டேன். குடிக்கிறோம், நம்ம குடிக்கிறோம், எது குடிக்கிறேன்? இரவு பகலா அத்தி நட்சத்திர வெயில உழைச்சிட்டு இரநூறு ரூபாய் கொண்டு கொடுக்குறேன். அப்ப அவனுக்கு ஏதோ ஒரு ஆறுதல் கிடைக்காது. லூசுன்னு நம்ம சொல்ல முடியாது, அதை கிரிக்கான்னு சொல்ல முடியாது. அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது, அவனுக்கு திருப்தி கிடைக்குது, அவனுக்கு ஒரு தேவை ஏதோ ஒன்று பூர்த்தி ஆகுது அவனுக்கு. அப்ப அப்படியாப்பட்டது அவனையும் நம்ம மதிக்கத்தான் ஆகணும். இருபத்தி நாலு வேலை பார்த்து அவங்க கூட குடிக்கிறான்னா ஏதோ இருக்கிறதுனால கூட கொடுக்குறேன். இப்ப நான் குடிக்கிறது இல்லை, நீங்க குடிக்காம கூட இருக்கலாம், நமக்கு அது தேவையில்லை. குடிக்கிறவன் நம்ம வந்து மதிக்க மதிக்க கத்துக்கிறோம். அவனை வந்து நொண்டி சாக்கலாம் சொல்லிக்கிட்டு அவனை வந்து மட்டம் தரக்கூடாது. அதனால நான் சொல்ல வர்றது, எல்லா கடையிலுமே விற்கணும். பிராந்தி கடை மூடிடுறது. யார் எந்த கடை, டீ கடை, பலசர கடை, ஷாப்பிங் மாலு, யார் என்ன சரக்கு வேணாலும் கொள்முதல் பண்ணி வாங்கி வச்சுக்க, வித்துக்க, கரைச்செல்லாம் குடிச்சிட்டு போ அப்படிங்கிற ஒரு உத்தரவை தமிழ்நாடு சர்க்கார் கொண்டு வரணும்.